ஜனவரி மாதத்தினுடைய இறுதி ஞாயிற்றுக்கிழமையில் ஒன்றிணைந்திருக்கின்ற இவ்வேளையிலே இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். நம்முடைய உள்ளத்தையும் நிலத்தையும் குளிர்விக்கின்ற இந்த நல்ல மழைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். புதிய நாளை கொடுத்திருக்கின்ற இறைவனுக்காய் நன்றி செலுத்துவோம். புதிய வாரத்தை நாம் கடந்து செல்ல வழிவகை செய்து கொண்டிருப்பதற்காய் நன்றி செலுத்துவோம். இறைவா, இந்த மாதம் முழுவதும் எங்களோடு உடன் பயணித்து எங்களை உம்முடைய அற்புதமான கரங்களால் வழிநடத்தி கொண்டிருப்பதற்காய் நன்றி செலுத்திடுவோம். இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற இந்த வேளைகளை முழந்தாள் படியிடுவோம், அவரை தண்டனிட்டு வணங்கிடுவோம். தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
மூவேளை ஜெபம். ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
தூய ஆவியினால் அவர் கருத்தாங்கினார்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இதோ ஆண்டவருடைய அடிமை,
உமது சொற்படியே எனக்காகட்டும்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாக்கு மனிதரானார்,
நம்மிடையே குடிகொண்டார்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக
இறைவனின் தூய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக.
இறைவா, உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கிறோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
தாழ்பணிந்து இந்த திருத்துவ ஜெபத்தை இணைந்து சொல்லுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
காலை அர்ப்பணம்.
ஓ என் இயேசுவே, இன்று என் ஜெபம், வேலை, இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லாத இதயத்தின் வழியாக உமது திரு இதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன். சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துக்களுக்காகவும் வேத போதக கருத்துக்களுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆமென்.
நம்முடைய குடும்பங்களை இயேசுவின் திருஹிருதய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிப்போமாக.
இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசீர்வதியும். எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனர்களுக்கு பலத்தையும், செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாக இருக்கச் செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசீர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். ஆமென்.
செம்மண் துயரலானந்தருடைய நவநாளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இவ்வேளையிலே இன்றைய நாளில் அன்பு எங்கள் வழியாக யார் யாருடைய இல்லங்களில் செம்மண் துயரலானந்தருடைய திருக்கொடி அமைந்திருக்கிறது, அவருடைய குடும்ப கருத்துக்கள், விண்ணப்பங்கள், செபமன்றாட்டுக்கள், நன்றியறிதல்களை ஒன்றிணைந்து இத்திருப்பிடத்தில் அர்ப்பணிப்போம். கரங்களை உயர்த்தி பாடுவோம்.
வாழ்க வாழ்க வாழ்க
அருளானந்தரே, வாழ்க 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 உங்களுடைய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம்.
இறைமகன் இயேசுவின் விசுவாச சாட்சியாக அவரது நற்செய்தி பரப்ப தமிழகம் வந்து அயராது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியூர் மண்ணில் ரத்தம் சிந்தி மரித்து இயேசுவோடு இன்று மகிமையில் வீற்றிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரே, தூய வாழ்வின் மாதிரியே, ஏழைகளின் ஆதரவே, நம்பிக்கை வாழ்வின் வழித்துணையே, உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம். இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகிறோம். உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம். பாவிகளாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் மன்றாடும். நாங்களும் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும். உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும். எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசீர்வதியும். ஆமென்.
போற்றி புகழ்தல். நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக. உங்களுடைய பதில் வார்த்தைகள்: இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக,
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் தொழில் முயற்சிகளை ஆசிர்வதித்தமைக்காக,
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வாழ்வை வளம் பெற செய்தமைக்காக,
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக,
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
மனக்கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக,
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக,
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் குடும்பங்கள் விசுவாச வழியில் நடக்க செய்தமைக்காக,
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக,
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் மௌனமாய் நன்றி கூறுவோம். அன்பார்ந்தவர்களே, செம்மண் தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன் மாதிரியாகவும் இருக்கின்றார். தூயவர்கள் வழியாக அருள்வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டும் என்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக. நாம் சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள்: செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
செம்மண் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும். திருச்சபை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசீர்வதித்து இறையாட்சி வளர செம்மண் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுவர்களாக திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் ஒற்றுமைக்காகவும் அமைதியின் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும். எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக திகழவும், இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும், சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்த புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மண் தூய அருளானன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகின்றோம். நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கும் போதுமான விளைச்சலையும், குழந்தை அற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும், நம்பிக்கை அற்றவர்களுக்கு நம்பிக்கையையும், வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும், வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயும் பெற வழிகாட்ட செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உடல் மனநோயால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகின்றோம். அவர்கள் அனைவரும் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வின் நலப்பெற வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இந்நாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அனைவரையும் அன்போடு அரவணைத்து எங்கள் அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நமது தனிப்பட்ட விண்ணப்பங்களை மன்றாட்டுக்களை மௌனமாக சமர்ப்பிப்போம். திருமண பாக்கியத்திற்காக மன்றாடுகின்ற பிள்ளைகள், குழந்தை ஆசீர்வாதத்துக்காக தடைகள் நீங்கி கருவை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செபிக்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்கள், புதிய இல்லிடம், புதிய நிலம், புதிய வியாபார தலங்களை துவங்க செபிக்கிற ஒருடைய குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதித்தருள மன்றாடுவோம். மேலும் பிள்ளைகள் அறிவிலும் ஞானத்திலும் தெய்வ பயத்திலும் மென்மேலும் வளரவும் அவங்களுடைய வாழ்க்கை வளமை பெறவும் வேண்டுமென்று மன்றாடுவோமாக. குடும்பத்தில் சமாதானத்திற்காக, குடும்பத்தில் ஒற்றுமைக்காக செபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அன்னையினுடைய பரிந்துரையை கேட்போம்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே,
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தாழ் பணிந்து திருத்துவ ஜெபத்தை இணைந்து சொல்லுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கரங்களை உயர்த்தி பாடுவோம்.
வாழ்க
வாழ்க வாழ்க அருளானந்தரே வாழ்க.
வாழ்க வாழ்க அருளானந்தரே.
எங்கள் அன்பு தந்தையே, எம் மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவை வளர்த்தெடுக்க செம்மண் தூய அருளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே. ஒரு வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுக்களை கனிவோடு செவிசாய்த்தல் வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தருடைய வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராகிய அதை இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முழந்தாள் படியிடுவோம். நோயாளிகளையும் வந்திருக்கின்ற சுபம். ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவியுண்டு.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே.
ஆண்டவராக இயேசு உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக.
ஆண்டவரே, உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும். நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும். நாங்கள் துன்பங்களினால் தூய்மையடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறை ஆசீர் வேண்டி மன்றாடுவோமாக.
இரக்கம் மிகுந்த ஆண்டவரே, நீர் இப்பூவுலகில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நற்சுகம் அளித்தீரே. உடல் மன நோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கி அருளும். உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தருளும். செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளமும் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள் தாரும். ஆமென்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, உமது தெய்வீக ஆசிரியை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக. உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக. உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக. தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக. ஆண்டவரே, உமது திருப்பெயரின் மகிமை இவர்கள் விளங்க செய்யும். இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசீர்வதியும். நீரே தூயவர், நீரே இரக்கமுள்ளவர். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மண் தூய அருளானந்தருடைய தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக.
ஆமென்.
மாண்புயரேவர் சாதனத்தை
தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறைகள் நீங்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்ந்து யாவும் ஆக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
வானின்றவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமையெல்லாம்
தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே. மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய தெய்வீக ரட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்குகிற நாங்கள் அனைவரும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உய்த்துணர்ந்து மகிழ அருள் புரிவீராக. தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், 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 ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும்.
அருள் திருதேவதேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருஞானம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியோ போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூய அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவதேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி.
பலிபீடத்தில் பணி செய்வதற்கு முன் ஜெபம். அன்பு இயேசுவே, குழந்தைகளை அதிகம் அன்பு செய்தவரே,
இயேசுவே, குழந்தைகளை அதிகம் அன்பு செய்தவரே,
வானக தந்தையின் அருளாலும்
வானக தந்தையின் அருளாலும் ஆற்றலாலும் எங்களை எந்நாளும்
ஆற்றலாலும் எங்களை எந்நாளும் தூய ஆவியாரின்
தூய ஆவியாரின்
உண்மையின் பாதையில் நடத்தியருளும்.
உண்மையின் பாதையில் வழிநடத்தியருளும்.
உம் திருப்பீடத்தில் நின்று
உம் திருப்பீடத்தில் நின்று
உமக்கு பணிவிடை செய்யவிருக்கும் நாங்கள்
உமக்கு பணிவிடை செய்யவிருக்கும் நாங்கள்
உமது உயிருள்ள பிரசன்னத்தை
உமது உயிருள்ள பிரசன்னத்தை
இத்திருப்பலியில் உணரச் செய்தருளும்.
இத்திருப்பலியில் உணர செய்தருளும்.
எங்களையே அறியாது
எங்களையே அறியாது நாங்கள் என்று
நாங்கள் இன்று தவறேதும் செய்ய நேர்ந்தால்
தவறேதும் செய்ய நேர்ந்தால்
உமது மேலான இரக்கத்தாலும்
உமது மேலான இரக்கத்தாலும் அன்பாலும்
அன்பாலும் நாங்கள் திடம் பெற்று
நாங்கள் திடம் பெற்று
எங்களது தவறுகளை திருத்திக் கொண்டு
எங்களது தவறுகளை திருத்திக் கொண்டு தொடர்ந்து
தொடர்ந்து உம்முடைய உறவில் வளர
உம்முடைய உறவில் வளர அருள் தாரும்.
அருள் தாரும். ஆமென்.
ஆமென்.
புனித ஜான் பெர்க்மான்சே
புனித ஜான் பெர்க்மான்சே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.